கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வில்லியம் கூப்பர் என்ற ஒரு கவிஞர் தனது ஜெபத்தை இவ்வாறு ஏறெடுக்கின்றார். எனக்கு உயிரை தந்தவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். மிகுந்த நெருக்கங்களும் அழுத்தங்களும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் போதும் என்னுடைய ஜெபம் உம்மிடத்திலே கேட்கப்படுகிறது. எனது ஜெபத்தை தடுக்கத்தக்க சக்தி ஒன்றுமே இல்லை. இது உம்முடைய கிருபை அல்லவா? எல்லா நண்பர்களுக்கும் மேலான நண்பரே, எல்லா நண்பர்களையும் விட வல்லமை மிக்க நண்பரே, என்னுடைய முறையீடு உம்மிடத்திலே வருகிறது. உலகத்தில் எல்லா முறையீடுகளுக்கும் தாண்டி மனிதர்களின் கூக்குரலை கேட்டு அவர்கள் முறையீடுகளை கவனிக்கிறவரே, உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை நாங்கள் தொழுது கொள்கிறோம். ஏழைகள், ஒதுக்கப்பட்டோர், நிராகரிக்கப்பட்டோர் அவர்களின் கூப்பிடுதலை கேட்கிறவரே, உலகத்திலே எந்த செவிகளும் அவர்களை கூப்பிடுதலை அசட்டை செய்து கொண்டிருக்கும் போது உம்முடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு பதிலளிக்கிறதே. எல்லா இக்கட்டுகளுக்கும் எங்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். பூமியின் எல்லா அதிகாரங்களையும் அதட்டுகிறவரே, எல்லா அதிகாரத்துக்கும் மேலான அதிகாரமுடையவரே, உம்மை போற்றுகின்றோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒருவரே, உமது பக்கத்திலேயே வைத்திருப்பவரே, அவருடைய பரிந்துரைகளை கேட்டு எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை பாதுகாப்பவரே, உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை தொழுது கொள்கிறோம் என்று எழுதுகின்றார். ஆம், கர்த்தர் எல்லா முறையீடுகளையும் கேட்கின்றவர். எல்லா முறையீடுகளுக்கும் மேல்முறையீடு என்று ஒன்று உண்டென்றால் அது கர்த்தரிடத்தில் தான் செய்ய முடியும். ஏசாயா 25:4, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். சங்கீதம் 65:2, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள். நாம் சகல ஜெபங்களுக்கும் பதிலளிக்க வல்லவரை நாம் பற்றி கொண்டிருப்போம். அவர் நம்மை படைத்தவர் மட்டுமல்ல, நம் மீது கரிசனை உள்ளவர், அன்பு கூறுகிறவர், இன்றைக்கும் நம்மோடு இருப்பவர். நாம் ஒருமித்து கூப்பிடும் போதெல்லாம் நம் மத்தியிலே பிரசன்னமாயிருப்பவர். அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இருக்க நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.